அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது, இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன லாபம்லாம் கிடைக்க போகுது, இந்த கடகராசி பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி அமைய போகுது, என்ன பரிகாரம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க கடக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, சந்திரனை ராசிநாதனாக கொண்ட நம்ம கடகராசிக்காரர்களுக்கு எதையுமே திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க தான் நம்ம கடகராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுகிறார் குரு பகவான். உங்களது தைரியஸ்தானம், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம் ஆகியவற்றையெல்லாம் குரு பகவான் பார்க்கிறார். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, இந்த குரு பெயர்ச்சி எப்போ நிகழப்போகுது அப்படின்னா, நிகழும் மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயண வசந்த ரிதி சித்திரை மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தா மே 1ஆம் தேதி. அன்றைய தினம் கிருஷ்ணபட்சம் அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாமயோகமும் பவகரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயநிதி நாளிகை 28.22 மாலை 5:21க்கு துலா லக்கினத்தில் குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறியிருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது நம்ம கடகராசிக்காரர்களுக்கு? குரு பெயர்ச்சி சுறுசுறுப்புடன் பணியாற்றுவீங்க நம்ம கடகராசிக்காரங்க. உங்களுடைய சேமிப்பு விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய பேச்சில் பொறுமையும் நிதானமும் அதிகரித்து காணப்படும். உற்றார் உறவினர்களும் நண்பர்களிடமும் நல்ல ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நற்பலன்கள் அனைத்துமே நம்ம கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. உடல் உபாதைகள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகளெல்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரையிலும் கூடுதலாக வருமானம் எதுவும் கிடைக்கலையே, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு கூடுதலான வருமானம் கிடைப்பதற்கான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்கு. சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களின் நேர்மையான நடத்தையின் மூலிமா அனைவரோட பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் விவாத திறமை அதிகரிக்கும். அதே டைமில் உங்களுக்கு லாபமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமான விவாதங்களில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அதிகரித்து காணப்படும். தத்துவம் ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவீங்க. மனம் விட்டு எல்லாத்தையும் சொல்லுவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்களும் தீரும். உங்கள் செயல்களில் முறைப்படுத்தி வகைப்படுத்தி செயல்படுவதால் உங்களுடைய காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய செயலில் விருப்பு வெறுப்பின்றி அனைவருக்கும் உதவி செய்வீங்க. நீங்கள் சார்ந்துள்ள துறைகளில் சாதனை புரியறதுக்கான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிய வாகனங்களை வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய தேவைகளை எளிதாக பூர்த்தி செய்து கொள்வீங்க. நீங்கள் சம்மந்தமான வழக்குகள் நீதிமன்றத்தில் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்து உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்துவீங்களா, அவங்களுடைய தவறை உணர்ந்து உங்களிடம் வந்து மன்னிப்பு தெரிவிப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. உங்களிடம் வந்து நட்பு பாராட்டுவாங்க சில பேரெல்லாம். தெய்வ பலத்தால் உங்களுடைய செயற்கரிய சாதனைகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தோட பிரார்த்தனை செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய செயல்கள் அனைத்துலேயுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே டைமில் உங்களுடைய இல்லத்தில் திருமணம் சம்பந்தமான சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒன்று நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே டைமில் இந்த கடகராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் சில பேர்லாம் வரன் தேடிட்டு இருப்பீங்க. அந்த வரன் அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அரசாங்கத்திடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும். புதிய செயல்களுக்கு அஸ்திவாரம் போடுவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உற்றார் உறவினர்கள் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. இல்லத்தில் களவு போயிருந்த பொருள் கூட திரும்ப கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. சமுதாயத்தில் உயர்ந்தோரின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய செயல்களில் இருந்த இடையூறுகள் அனைத்துமே நீங்கும். இடையூறுகள் அனைத்தும் உங்களுக்கு சுபமாக மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. விரும்பிய இடம் மாற்றம் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவங்க கூட மீண்டும் வந்து உங்களுடன் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது. உறுதியின்றி செயல் கூட ஒரு நிரந்தர பிடியில் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. சிலர்லாம் அனாவசிய செயல்களுக்கு கைப்பொருளை இழந்த நிலை இருந்திருப்பீங்க இது நாள் வரைகளும். ஆனால் இப்போ வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மற்றபடி சகோதரர் சகோதரி வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்பட்டு மறையும். அவர்களுக்கு உதவி செய்ய நினைத்து போய் சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவருக்கு உதவி செய்ய போய் நீங்கள் வழியே போய் மாட்டிக்காதீங்க.
எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தானாகவே அது விலகி விடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுடன் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சிக்கும் நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு தங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுனா வரையிலும் தடைப்பட்டுக்கிட்டு இருந்த வேலை கூட இப்போ வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலை பளு அதிகரித்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் நற்பலன்களும் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கோரிக்கை ஒவ்வொன்றாக நிறைவேறும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உயரும். வியாபாரத்தில் திட்டமிட்டு வேலைகளை கடுமையாக செய்வீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. காலதாமதம் ஏற்பட்டாலும் உங்களுடைய செயலில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஆனால் உங்கள் நண்பர்கள் கூட்டாளிகளிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்காது. ஆகையால் புதிய முதலீடுகளை தள்ளி போடுறது நல்லது. உங்கள் கீழ் வேலை செய்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அரசியல்வாதிகளின் அந்தஸ்து சிறிது குறைந்து காணப்பட்டாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொண்டர்களில் செயல்பாடு உங்களை கோபமடைய வைக்கும். அதனால் பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். அதே சமயம் எதிர்பார்த்த புகழும் பாராட்டும் கிடைப்பதில் ஒரு சில கால தாமதம் ஏற்படும். பொறுமையுடன் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தவிர்க்கலாம். போக போக அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைமையாக மாறிடும். பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு புத்தாடைகள் அணிகலன்கள் வாங்குவதற்கான யோகம் அதிகரித்து காணப்படும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு கணவரிடம் எதிர்பார்த்த ஆதரவும் கிடைக்கும். பணவரத்து எந்த குறைவுமே இருக்காது. பிள்ளைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். மாணவர்கள் முனைப்புடன் செயல்பட்டு நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவாங்க. திட்டமிட்ட வேலையை பதற்றப்படாமல் செய்வதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பாராட்டும் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதனைகள் அனைத்தும் செய்வீங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். மனதுக்கு பிடித்தமான ஒரு சிலரெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நற்பலன்கள் ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. பெரியவர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உடனிருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை அனைவரிடத்திலும் சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு, வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. எதிர்பார்த்த வாய்ப்புகள் அனைத்தும் உங்களிடம் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளாக ஆசைப்பட்ட ஒன்று கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சியால் ஆர்டர்கள் எடுப்பதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. லாபம் அதிகம் கிடைக்கும். கடின உழைப்புக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் ஏற்பட்டு அப்பப்போ மறையும். கவனத்துடன் செயல்படுவது நல்லது. சின்ன சின்ன செலவுகளை சந்திக்கிற ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் இருக்குது. பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. அதே டைமில் விருந்து, கேளிக்கை விருந்து இந்த மாதிரி எதுலையாவது கலந்து கொள்வதற்கான சூழ்நிலையும் இருக்குது. கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலிமா எடுத்த காரியங்கள் அனைத்திலையும் செய்து முடிப்பீங்க. அதில் வெற்றியும் காண்பீங்க. வீண் செலவை உண்டாக்குவார்கள் சில பேர்லாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. திட்டமிட்டு செயல்படுவதனால பின்னடைவு எதுவுமே ஏற்படாது. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு அருகில் உள்ள வேப்பிலை உள்ள அம்மன் கோவிலை சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். Thank you.